அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்ப அடுத்ததா பார்க்க போற தலைப்பு பார்த்தீங்கன்னா, கொங்கு நாட்டுல நிலப்பரப்பு பார்த்தோம், கொங்குங்கிற பெயர் காரணம் பார்த்தோம், வரலாற்று இயற்கை வளம் பார்த்தோம். இப்ப நம்ம அடுத்ததா பார்க்க போற தலைப்பு பார்த்தீங்கன்னா வரலாற்று சின்னங்கள். இதுதான் நம்முடைய நாட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த வகையில நம்முடைய வரலாற்று சின்னங்கள், அதாவது இந்த கொங்கு மண்டல பகுதியில் இருக்கிற வரலாற்று சின்னங்கள் என்ன அப்படின்னு நிறைய பேர் நம்ம இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். சிலருக்கெல்லாம் கேட்டா சொல்லக்கூட தெரியாது. ஆனா நமக்கு நம்ம வாழ்ற பகுதியில நமக்கான பெருமை தரக்கூடிய விஷயங்கள் என்னது, அழியா சின்னங்கள் அப்படின்னு சொல்ல, அதாவது வரலாற்று பெட்டகத்துல பேர் வாங்கின சில விஷயங்களை பத்தி நம்ம தெரிஞ்சிருக்கோம். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா வரலாற்று சின்னங்கள் அப்படின்னு சொல்லப்படுற விஷயங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா நம்மளுடைய கோயில்கள். இங்க நிறைய கோயில்கள் பார்க்கிறோம். நிறைய ம-, மலைகள்ல கோயில் கொண்டு இருக்கிற கடவுளை பத்தி கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம சாதாரண ஏதோ சின்ன கோயில்னு நினைக்கிறோம். அதெல்லாம் இன்னைக்கு போ-, தோன்றிய கோயில்கள் கிடையாது. நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் வாழ்ந்த காலகட்டத்திலிருந்தே ஒரு இருநூறு முந்நூறு வருஷம் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கோயில்கள் எல்லாமே இன்றும் இந்த கொங்கு மண்டல பகுதியில் இருக்குது. இதுல இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும். நம்முடைய நாயன்மார்கள், ஆழ்வார்கள் என்று சொல்லப்படுகின்ற சைவ வைணவ ஆழ்வார்கள். சைவத்தை சொன்னோம்னு சொன்னா நாயன்மார்கள்னு சொல்லுவோம், வைணவத்தைன்னு சொன்னோம்னு சொன்னா திருமாலை கும்பிட்டவங்க, பெருமாளை கும்பிட்டவங்கள தான் வைணவர்கள்னு சொல்லுவோம். இந்த கோயில்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கொங்கு மண்டல பகுதியில அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது மேல் திருப்பதி என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு பேரும் புகழும் வாய்ந்தது நம்முடைய காரமடையில் இருக்கிற அரங்கநாதர் கோயில். அந்த கோயில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேற்று தோன்றியது கிடையாது. ஒரு ஐநூறு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இருக்கிற ஒரு வைணவ கோயில். அந்த கோயிலை சுத்தி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஐந்து பெரிய பெருமாள் கோயில் இருக்குது. அது மலைகளில் கோயில் கொண்டிருக்கிற பெருமாள் கோயில் இருக்குது. நிறைய பேருக்கு தெரியும், பாலமலை கோயில் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த கோயில் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த காலத்துல இருந்தே இருக்கிற கோயில். அந்த அந்த ஏரியாலேயே சுத்தி பார்த்தீங்கன்னா ஐந்து பெருமாள் கோயில் இருக்குது, வைணவ தலம் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா நம்முடைய சைவ கோயில்கள் அப்படின்னு சொன்னா வரலாற்றுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல வந்து பாடல் பெற்ற தலம். அந்த காலத்துல மாணிக்க வாசகரோ தே-, தேவாரம் பாடியவர்களோ திருவாசகம் பாடியவர்களோ யாராக இருந்தாலும் சரி அந்த கோயில்கள்ல போய் தங்கி பாடல் பெற்ற தலங்கள் அப்படின்னு அதை சொல்லுவோம். அங்கேயே கோயில் இருந்து பணிவிடை பண்ணி அதை அந்த கோயில் கடவுளை பத்தி பாடப்படுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா நம்முடைய பேரூர்ல இருக்கிற பட்டீஸ்வரர் கோயில் நம்ம சாதாரணமா நினைக்கிறோம். ஆனா அந்த காலத்துல அதெல்லாம் நம்முடைய கொங்கு மண்டலத்தில் இருக்கிற வைணவ சைவ தலத்துல முக்கியமான கோயில் பேரூர் பட்டீஸ்வரர் கோயில். அடுத்து பார்த்தீங்கன்னா கோயில் மண்ணூ-, அன்னூர்ல இருக்கும் ஒரு கோயில், அன்னீஸ்வரர் கோயில் அப்படின்னு ஒண்ணு இருக்குது.
அவினாசி ஒரு சிவன் கோயில் இருக்குது. இது எல்லாமே அந்த காலகட்டத்தில் இருந்த சைவ தலத்துல பாடல் பெற்ற தலமாக இருந்திருக்குது. இயற் இயற்கையோடு வரலாற்றில் இடம்பெற்ற கோயில்களாக நம்மளுடைய கொங்கு மண்டலத்துல இருக்கிற பகுதியில வரலாற்று சின்னமாக சொல்லப்படுகின்ற கோயில்கள் முருகன் கோயில் அப்படின்னு சொல்றோம். இந்த மருதமலை கோயிலாகட்டும், இன்னும் சில சில குன்றுகள்ல சின்ன சின்ன குன்றுகள் இருக்கிற கோயில்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மளுடைய வரலாற்று சின்னங்கள் கோயில சிறு கோயில் தெய்வமாக வழிபட்டு கொண்டிருக்கிற கோயில்கள். இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. அந்த அளவுக்கு புகழ்பெற்ற கோயில்கள் நம்ம ஏரியாவில் நிறைய இருக்குது. அது முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா நமக்கு நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற கோயில்களை பத்தி மட்டும்தான் சொல்றோம். நம்முடைய கொங்கு மண்டலத்துல நிறைய கோயில்கள், இப்ப நம்ம சொன்ன இல்லையா, சேலம், கரூர், திண்டுக்கல், ஈரோடு, புரிஞ்சுதா? அந்த மாதிரி கோ அந்த ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா முருகன் தலங்கள், பெரிய பெரிய வைணவ தலங்கள், சைவ தலங்கள் எல்லாமே இருக்குது. அந்த மாதிரி செஞ்சேரி மலை முருகன் கோயில்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா பழனி மலை, இந்த மாதிரி முக்கியமான தலங்கள் எல்லாமே இன்னைக்கு அதெல்லாமே நம்ம கண்ணுக்கு முன்னாடி இன்னைக்கு பேரும் புகழும் வாய்ந்த கோயில் தலமாக தான் இருக்குது. ஆனா அன்னைக்கு அந்த காலத்திலிருந்தே அது ஒரு வரலாற்று சின்னமாக சொல்லப்படுகின்ற கோயிலாக இன்னைக்கு இன்னைக்கு அதுவும் இருந்துட்டு இருக்குது. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், நம்முடைய கோயில்கள் அனைத்தும் கல்வெட்டு செய்திகள் என்ன சொல்லப்படுதுன்னா கொங்கு மண்டல பகுதியோடு இருக்கிற ப நாடுன்றதுனால இது நம்ம வாய் வழி வார்த்தையாக சொல்லப்படவில்லை. அந்தந்த கோயில்கள் இருக்கிற அகழ்வாராய்ச்சிகள்ல கண்ட கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டு செய்திகள்ல கூட இந்த கொங்கு மண்டலத்தினுடைய சிறப்புகளை நிறைய இடத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் கிடையாது, நம்மளுடைய இந்த ஏரியா இது வரலாற்று சின்னங்கள் அப்படிங்கிறது முக்கியமா பார்த்தீங்கன்னா கோயில்கள் தான். இதை விட இன்னொரு முக்கியமான விஷயங்கள் நம்ம நாட்டுல பார்த்தீங்கன்னு சொன்னா வெளிநாட்டுக்காரங்களுக்கும் நம்ம நாட்டுக்காரங்களுக்கும் இருந்த தொடர்பு நாணய தொடர்பு. இந்த காலத்துல பார்த்தீங்கன்னா கொங்கு எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட கொங்கு, அதாவது ரோமானிய எழுத்து முறையில கண்டுபிடிக்கப்பட்ட நாணயங்கள் எல்லாமே இந்த இந்த கொங்கு வட்டார பகுதியில பயன்படுத்தியிருக்காங்க. அப்படிங்கிறப்போ வெளிநாட்டுக்காரங்களோட ஏற்றுமதி இறக்குமதி தொடர்புல நம்ம இருந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு செய்தியும் சொல்லப்படலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மளுடைய இந்த சொல்லப்பட்டிருக்கிற அந்த கொங்கு வட்டார பகுதியில பார்த்தீங்கன்னா நிறைய அகழ்வாராய்ச்சிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இன்னும் அதை பத்தி செய்திகள் கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. இதுக்கு முன்னாடி யார் அகழ்வாராய்ச்சிங்கிறதே நம்மளுடைய புதைந்து போன விஷயங்களை தோண்டி எடுப்பது, அந்த மாதிரி அகழ்வாராய்ச்சி பண்ணக்கூடிய இடமாகவும் இந்த கொங்கு மண்டல பகுதி இப்போ இருந்துட்டு இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா ஆராய்ச்சி படிப்பாக கூட இருந்துட்டு அந்த கொங்கு மண்டல பகுதியில நிறைய விஷயங்கள் நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் பற்றிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு கிடைச்சிட்டு இருக்குது. நம்முடைய கொங்கு வட்டார கொங்கு மண்டல பகுதியினுடைய இயற்கை வளம் சரி, வரலாற்று சின்னங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே நம்மளோட பின்னி பிணையப்பட்ட ஒரு விஷயமாக இருக்குது. நம்ம வாழ்ற பகுதி இவ்வளோ பெருமையும் இவ்வளோ சிறப்புமிக்க ஒரு நாடா நம்முடைய கொங்கு மண்டல பகுதி இருக்குதுன்னு சொல்ற அளவுக்கு எல்லா விஷயத்திலையுமே நம்முடைய பெருமை தரக்கூடிய குறிப்பிடத்தக்க செய்திகள் நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கே ஒரு பெருமையாக சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. நன்றி, வணக்கம்.